உத்தமபாளையம் அருகே பதினெட்டாம் கால்வாயில் இருந்து கண்மாய்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. லோயர் கேம்ப் முல்லை பெரியாற்றிலிருந்து கூடலூர், கம்பம், உத்தமபாளையம், பண்ணைப்புரம், தேவாரம் வழியாக போடி வரை செல்லும் பதினெட்டாம் கால்வாய் நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகும். இக்கால்வாய் மூலம் நான்காயிரத்து அறுநூற்று பதினைந்து ஏக்கர் நிலங்கள் நேரடி பாசன வசதி பெறுகின்றன. மேலும் நாற்பத்தி மூன்று கண்மாய்கள் நிரம்புவதால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து மறைமுக பாசனமும் பெறுகிறது. இந்த நிலையில் theni மாவட்டம் முல்லைப்பெரியாற்றிலிருந்து பாசனத்திற்காக பி டி ஆர் பழனிவேல்ராஜன் கால்வாய் மற்றும் பதினெட்டாம் கால்வாயில் கடந்த பத்தொன்பதாம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உத்தமபாளையம் அருகே உள்ள க புதுப்பட்டி, அனுமந்தன்பட்டி, கோம்பை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள இடையன்குளம், வள்ளியம்மன் குளம் உள்ளிட்ட கண்மாய்களுக்கு தண்ணீர் திறப்பு நிகழ்ச்சி நேற்று நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு மதகை திறந்து கால்வாயிலிருந்து கண்மாய்களுக்கு தண்ணீரை திறந்துவிட்டார். இந்த நிகழ்ச்சியில் கம்பம் ஒன்றிய செயலாளர் தங்கபாண்டியன், அனுமந்தன்பட்டி பேரூர் செயலாளர் ராஜ்குமார், க புதுப்பட்டி பேரூர் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, அனுமந்தன்பட்டி பேரூராட்சி தலைவர் ராஜேந்திரன், க புதுப்பட்டி பேரூராட்சி தலைவர் Sundari Bhaskaran, K M P L Ravi மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், விவசாயிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று, இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து பதினெட்டாம் கால்வாய் திட்டத்தின் மூலமாக தண்ணீர் திரு திறந்து விடுவதற்கு அனுமதி அளித்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் கம்பம் தொகுதி மக்கள் சார்பாகவும் விவசாய பெருமக்கள் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் நான் என்னுடைய பணவா பணிவான வணக்கத்தினையும் நன்றியையும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். பதினெட்டாம் கால்வாய் திட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு பென்னிக்குக் அவர்கள் பெரியார் அணை கட்டி தண்ணீர் திறந்து விடப்படுகின்ற நேரத்தில் பதினேழு கால்வாய்கள் அமைக்கப்பட்டு, இது மேட்டாங்கால் பகுதி, மானாவாரி நிலங்கள் அதிகமாக இருக்கின்றது, ஆற்றுப்பாசனம் தேவைப்படுகிறது, ஐயாயிரம் ரூபாய் நிதி கொடுத்தால் பதினெட்டாம் கால்வாய் திட்டம் கட்டித் தருகின்றேன் என்று சொன்னார். ஆனால் அன்றைக்கு நிதி ஆதாரம் போதிய அளவுக்கு கிடைக்காதன் காரணமாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் வர வேண்டிய பதினெட்டாம் கால்வாய் திட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பெண்ணுக்கு வடிவமாக மாண்புமிகு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களால் இந்த திட்டம் அன்றைக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் கொண்டு வரப்பட்டது. பின்பு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் இந்த பணி முடக்கம் ஏற்பட்டது, தொய்வு ஏற்பட்டது, பணி நடைபெறவில்லை. ஆட்சிக்கு வந்த பிறகு தொடர்ந்து இருபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் துவக்கப்பட்ட இந்த பதினெட்டாம் கால்வாய் திட்டம் காலதாமதமான காரணத்தினால் மறுமதிப்பீடு செய்து முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மீண்டும் இந்த பணி ரெண்டாயிரத்தி ஆறு ஆறு ஆறில் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சிக்கு வந்த பிறகு திட்டம் துவக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த கால்வாய் வெள்ளோட்டம் பார்த்து திறக்கப்பட்டது. நாற்பது புள்ளி எண்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த கால்வாய் நாற்பத்தி நான்கு குளங்கள் நிரப்பப்பட்டு கிட்டத்தட்ட நேரடியாக நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு ஏக்கர் பாசன வசதி பெறுவதற்கும் ஒரு ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட கிணறுகளில் தண்ணீர் செறிவூட்டப்பட்டு ஊற்று நீர் மேம்படுவதற்கும் இந்த திட்டம் முழுமையாக பயன்படுகிறது. வருடத்திற்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு டன் மெட்ரிக் டன் உணவு உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்த திட்டத்தின் மூலமாக சமூக பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. கடுமையான வறட்சியில் இருந்த அந்த உத்தமபாளையம் ஒன்றியம் பகுதி, கம்பம் மற்றும் அனுமந்தன்பட்டி பகுதி கிணறுகளெல்லாம் நீர் வற்றி போய் விவசாயமே செய்ய முடியாமல் தவித்திருந்த நேரத்தில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் நம்முடைய முதல்வர் தண்ணீர் திறந்து விட்டபடி விட்ட காரணத்தினால் இந்த பகுதியில் உள்ள கிணறுகளெல்லாம் நீர் ஊற்று வந்து இப்பொழுது விவசாயம் செழுமையடைந்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த பகுதி விவசாய விவசாயிகள் எல்லாம் மாண்புமிகு முதல்வர் அவர்களை மனதார பாராட்டுகிறார்கள். தொடர்ந்து தொடர்ந்து இது போன்ற பருவ காலங்களில் மழை கிடைக்கின்ற பொழுது பதினெட்டாம் கால்வாயை முழுமையாக பயன்படுத்தி இடையங்குளம், வள்ளியங்குளம், வள்ளியங்கன்குளம், மேலும் அந்த பகுதியில் உள்ள நாற்பத்தி ரெண்டு குளங்களை நிரப்பி அதன் மூலமாக விவசாயிகள் வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படக்கூடிய அந்த சூழ்நிலையை உருவாக்கும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைக்கு புதுப்பட்டியில் இடையங்குளத்தில் தண்ணீர் நிரப்புவதற்காக மடை திறக்கப்பட்டு விவசாயிகளெல்லாம் கலந்து கொண்டு நம்முடைய ஒன்றிய செயலாளர் தங்கராஜ் தங்கப்பாண்டியன் மற்றும் கிருஷ்ணமூர்த்தி, ரவி போ விவசாயிகள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பணி இவ்வளவு விரைந்து சுறுசுறுப்பாக செயல்பட்ட நம்முடைய அருமைக்குரிய அலுவலர் ஏஐசார் அவர்களுக்கும் நம்முடைய பேரூராட்சி தலைவர் அவர்களுக்கும் நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதி மக்கள் எல்லாம் பென்னிக்குக்கின் மறு உருவமாக பார்க்கக்கூடிய அளவிற்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதினெட்டாம் கால்வாய் திட்டத்தில் கால்வாயில் முல்லைப்பெரியாறு அணை திறக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு குளங்கள் இதன் மூலமாக நிரப்பப்படுகிறது. இந்த பகுதி என்பது மேற்கு தொடர்ச்சி மலையின் மேட்டுப்பாங்கான பகுதி. ஆற்று பாசனம் கிடையாது, மானாவாரி நிலங்கள். இந்த பகுதி செழித்து விவசாயம் மேலோங்க வேண்டும் என்று சொன்னால் ஆற்று பாசனம் தேவை என்பதனை பெண்ணிக்கு அடுத்த நிலையில் தலைவர் கலைஞர் உணர்ந்த காரணத்தினால்தான் இந்த திட்டம் நிறைவேறியது. இதன் மூலமாக நாலாயிரத்தி அறுநூத்தி பதினாலு ஏக்கர் நேரடியாக பாசன வசதி பெறுகின்றது. நாற்பத்தி நாலு குளங்கள் நிரப்பப்படுவதன் மூலமாக நீர் செறிவூட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிணறுகளில் தண்ணீர் ஊற்று எடுக்கப்பட்டு இன்றைக்கு விவசாய இந்த பகுதியில் மிக செழிப்பாக நடந்து வருகிறது. வருடத்திற்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு டன்னிற்கு மேலாக உணவு உற்பத்தி செய்யக்கூடிய காரணத்தினால் கிராமப்புற கிராமப்புறங்களில் சமூக பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் கண்டு மக்கள் மகிழ்வோடு இருக்கின்றார்கள். இந்த பகுதியிலே வசிக்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், பொதுமக்கள் எல்லாம் மனதார திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பாராட்டுகிறார்கள்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.